நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெயின் இதயமாக கருதப்படுகின்ற அல்லது முஸ்லிம்களின் ஆட்சியின் உயிர் நாடியாக கருதப்பட்ட குர்துபா என்ற இடத்திலே இருக்கின்றோம். இப்பொழுது இந்த இடத்துக்கு பெயர் கொரடோபா. ஆனால் அந்த காலத்திலே குர்துபா என்று அழைக்கப்பட்ட இந்த பிரதேசத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதோ உலகத்துக்கு ஒளிவிளக்காகவும் ஐரோப்பாவுக்கு ஒளிவிளக்காகவும் விளங்கிய இந்த குர்துபா பள்ளிவாசல், மிக பிரம்மாண்டமான பள்ளிவாசல் எனக்கு பின்னால் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலையும் இந்த பள்ளிவாசலுடைய வரலாறு, குர்துபாவினுடைய வரலாறு, முஸ்லிம்கள் ஸ்பெயின் அல்லது ஐரோப்பாவுக்கு செய்த மிகப்பெரிய சேவைகள், இவைகள் எல்லாவற்றையும் இந்த வீடியோவிலே பார்க்க போகின்றோம். இந்த வீடியோக்களை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்கள், உங்களது நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இனி நாம் இந்த வரலாற்றுக்குள்ளும் ஏழாவது நூற்றாண்டுக்குள் என்னோடு நீங்களும் சேர்ந்து அந்த காலத்துக்குள் செல்ல போகிறோம். வாருங்கள் போவோம். இதுதான் குர்துபா பள்ளிவாசலினுடைய வளாகம். குர்துபாவினுடைய வளாகம் என்று கூட இந்த வளாகத்தை சொல்லலாம். இங்கே பார்த்தீர்கள் என்றால் மிக விசேஷமாக இப்படி குறுக்கு பாதைகள் நிறையவே இருந்திருக்கிறது. இப்பொழுதும் இஸ்லாமிய கட்டடக்கலை தான் இங்கே பிரதிபலிக்கிறது. இந்த பள்ளிவாசலினுடைய வெளிப்பகுதி இது. பாருங்கள், மிக பிரம்மாண்டமான பள்ளிவாசல். இது ஒரு கோட்டை போல் அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய மினராத்துகள். ஆனால் கவலைக்குரிய விடயம், இந்த மினராத்துகள் இப்பொழுது பெல் சர்ச் அல்லது சர்ச் பெல்களாக மாற்றப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த பகுதியை நாங்கள் இதோ சுற்றி பார்க்கின்றோம். இந்த இங்கே பிடிக்கப்பட்டிருக்கிற இந்த கற்கள் இருக்கிறதே, இந்த கற்கள் அந்த காலத்திலே பதிக்கப்பட்டது என்பது மிகவுமே, இந்த கற்கள் அந்த காலத்தில் பதிக்கப்பட்டிருப்பது மிகவும் வியக்கத்தக்க ஒரு செயலாக இன்றும் வரலாற்றாசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஏனென்றால் பாதைகளே கரடுமுரடாக இருக்கின்ற அந்த காலத்திலே செப்பனிடப்பட்ட இந்த பாதைகள் இப்படி அமைக்கப்பட்டிருப்பது உண்மையிலேயே வியக்கத்தக்கது. இங்கே பள்ளிவாசனுடைய வெளிப்பகுதியிலே இன்னும் அரபெழுத்துகள் அப்படியே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே இன்னும் இந்த ஆட்சிகளிலே அரபு எழுத்துக்கள் எழுதப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இந்த கதவுகள் இப்பொழுது மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. பல கதவுகள், பள்ளிவாசலுக்குள் செல்வதற்கான பல கதவுகள் இங்கே இருந்திருப்பதை பார்க்கின்றோம். இந்த பிறகு ஒரு வாசல், இந்த வாசலினூடாக தற்பொழுது மக்கள் செல்ல முடியாது. இந்த பகுதிகள் அந்த காலத்திலே பள்ளியை ஒட்டிய கடைத்தெருக்களாக இருந்திருக்கிறது. இது ஒவ்வொன்றும் இப்பொழுது வேறு வேறு கடைகள், இங்கே உள்ளே செல்வதற்கான டிக்கெட் வாங்குகின்ற கடைகள், காஃபி ஷாப்புகள் அமைந்திருக்கிறது. அந்த காலத்திலே இவைகளெல்லாம் முஸ்லிம்கள் அவர்களின் சொத்துக்களாகவும் அவர்களின் கடைகளாகவும் இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இப்பொழுது நாங்கள் பள்ளிவாசலுடைய உள் வளாகத்துக்கு செல்ல இருக்கின்றோம். இந்த பகுதி தான் பள்ளிவாசலுடைய உள் வளாகம். இதோ இந்த பகுதியினூடாக இந்த உள்வாசலுக்குள் நுழையலாம். இதோ வெளிப்புறம், வெளிப்புறம் பெரும் முற்றங்களை கொண்ட ஒரு வெளிப்புறம். இதோ ஆரஞ்சு மரங்கள் தான் இங்கே நாட்டப்பட்டிருக்கிறது. இப்படியான பெரிய சுவர்களோடு, மிகப்பெரிய கதவுகளோடு, மிகப்பெரிய ஜன்னல்களோடு ஒவ்வொரு தூண்களும் ஒவ்வொரு கதை சொல்லும் தூண்களாகவும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். வரலாற்றை பறைசாட்டி கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய வரலாற்றின் கட்டிடக்கலையின் அதி உச்ச நவீனத்தை இந்த கட்டிடங்கள் இன்றும் காட்டிக் கொண்டிருப்பதை வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நான் இப்பொழுது குர்துபா பள்ளிவாசனுடைய உட்பகுதியிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். இதுதான் நுழைவாயிலுக்கு வந்தவுடன் இங்கே இந்த பள்ளிவாயிலுடைய உட்பகுதி. இதோ பாருங்கள். இப்பொழுது நாங்கள் இந்த பள்ளிவாயிலுடைய மேற்கொண்டு மேற்புற பகுதிகளை பார்த்து கொண்டு செல்வோம். இதோ இருக்கிறது. இப்பொழுது பள்ளிவாயிலுடைய இந்த பகுதிகள், அதாவது இது இந்த இருக்கிறது, சர்ச்சாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகள் எல்லாம் இப்படி மையப்பகுதிகள், அதன் ஓரப்பகுதிகள் என்று வியக்கத்தகு கட்டடக்கலை ஒன்று இங்கே ஏற்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு மையப்பகுதி இதோ இருக்கிறது. இந்த மையப்பகுதியிலே பெரிய பெரிய தூண்களாலான கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த கட்டடங்களுக்குள்ளே உருவங்கள் வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது இந்த பகுதி இந்த பகுதி ஆராதனை நிலையமாக இப்பொழுது இருக்கிறது. இது இதோ இருக்கிற இந்த பகுதி ஆராதனை மையமாக இப்பொழுது இருக்கிறது. இந்த பகுதிகளிலே இதோ இங்கே கிறிஸ்தவ ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. இது பள்ளிவாசனுடைய மையப்பகுதி. இந்த மையப்பகுதியிலே தான் இப்பொழுது கிறிஸ்தவ ஆராதனைக்கான எல்லா விடயங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதோ இவைகளெல்லாம் பள்ளிவாசனுடைய உட்பகுதிகளாக இருந்தது. இதோ இதில் இருக்கிற மையப்பகுதிகள் மையப்பகுதிகள் யாவும் கிறிஸ்தவத்தின் அடையாளங்கள் இங்கே அப்படியே உருமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இந்த பகுதிகள் அனைத்துமே இதனுடைய பகுதிகளும் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் பள்ளிவாசனுடைய மையப்பகுதி. இப்பொழுது நாங்கள் மையப்பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த மையப்பகுதியிலிருந்து தான் கனத்த இதயத்தோடு உங்களோடு நான் பேசுகின்றேன். எங்களுக்கு தெரியும், பள்ளிவாசலினுடைய மையப்பகுதிகள், மிம்பரை நோக்கிய பகுதிகள், இவை அனைத்தும் மிகவும் சிறப்பாக நாங்கள் கருத கருதக்கூடிய இடங்கள். இப்படி பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து தொழுவதற்கும் தொழுது சென்ற இந்த பகுதியும் இவ்வாறு தான் காட்சி அளிக்கிறது. இதை பாருங்கள். இது மேல் மாடி இல்லாமல் ஒரே மா ஒரே கட்டிடமாக, ஒரு நீண்ட கட்டிடமாகத்தான் இந்த பள்ளிவாசல் அமைந்திருக்கிறது. இரண்டு மாடி கட்டிடங்கள் அப்படி எதுவுமே இல்லாமல் பள்ளிவாசலினுடைய உட்பகுதி தான் இது. இதோ இப்பகுதி மைய பகுதி, மிம்பர் பகுதி என்று சொல்லுவோமே, இந்த பகுதிக்குள் நாங்கள் இப்பொழுது இருக்கின்றோம். இந்த பகுதிக்குள் எந்த விதமான மாறுபாடுகளையும் இதுவரைக்கும் செய்தில்லை. ஆனாலும் இந்த அறைகளாக இருந்த இடங்கள் அவைகளுக்குள்ளே கிறிஸ்தவ சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலத்திலே வைக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் இன்று பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சிங்குகள், கல் வேலைப்பாடுகள் இவைகளெல்லாம் இங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அல்ஜீப்ராவை அறிமுகப்படுத்தியவர், அரபு எண்களை அறிமுகப்படுத்தியவர்கள் முஸ்லிம்கள். அந்த அந்த காலத்திலே இவ்வாறு எழுதப்பட்ட அரபு எண்கள், அரபு எழுத்துக்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டடம், அதாவது இந்த பள்ளிவாசல் எழுநூற்றி எண்பத்தி ஐந்துகளிலே கட்டுமான பணி ஆரம்பமாகி அதுக்கு பிறகு வந்த அரசர்கள் இந்த பள்ளிவாசலை விஸ்தரித்து விஸ்தரித்து பத்தாம் நூற்றாண்டு ஆகும் பொழுது உலகை வியக்கும் ஒரு கட்டடமாக இது. இது ஒரு மையப்பகுதி இதோ இருக்கிறது. இந்த மையப்பகுதியிலே பெரிய பெரிய தூண்களாலான கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த கட்டடங்களுக்குள்ளே உருவங்கள் வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இப்பொழுது இந்த பகுதி இந்த பகுதி ஆராதனை நிலையமாக இப்பொழுது இருக்கிறது. இது இதோ இருக்கிற இந்த பகுதி ஆராதனை மையமாக இப்பொழுது இருக்கிறது. இந்த பகுதிகளிலே இதோ இங்கே கிறிஸ்தவ ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. இது பள்ளிவாசலுடைய மையப்பகுதி. இந்த மையப்பகுதியிலே தான் இப்பொழுது கிறிஸ்தவ ஆராதனைக்கான எல்லா விடயங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதோ இவைகளெல்லாம் பள்ளிவாசலுடைய உட்பகுதிகளாக இருந்தது. இதோ மாறுகிறது. ஏனென்றால் ஐரோப்பாவிலே இவ்வாறான ஒரு கட்டிடக்கலையை அம்சப்படுத்திய கட்டிடம் அதுவரைக்கும் தோன்றியிருக்கவில்லை. அதுதான் இந்த பள்ளிவாசலினுடைய, அந்த விசாலமான பள்ளிவாசலுடைய விசேஷம். ஐரோப்பாவிலே சின்ன சின்ன கட்டிடங்கள் இருந்தாலும் இப்படி வியக்கத்தகு கட்டிடம் ஒன்றை கட்டி வரலாறு படைத்திருக்கிறார்கள் அன்றைய முஸ்லிம்கள். அப்துல் ரஹ்மான் என்பவர் இந்த கட்டிடத்தை ஆரம்பிக்கிறார். அதுக்கு பிறகு ஹக்கம் முகம்மது என்ற பல அரசர்கள் இந்த கட்டிடத்தை விஸ்தரித்து விஸ்தரித்து இப்படியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வருகிறார்கள். இந்த பள்ளிவாசலுக்குள்ளே வெள்ளை சிவப்பு தூண்கள், ஆயிரம் தூண்கள் அமைத்து கட்டப்பட்ட மிகவும் வியக்கத்தக்க ஒரு கட்டிடமாகவே பார்க்கப்படுகிறது. இன்றும் கூட ஐரோப்பிய கட்டிடக்கலை வரலாற்றிலே இந்த இஸ்லாமிய கட்டிடக்கலை என்று சொல்லக்கூடிய இந்த வியக்கத்தகு கட்டிட அமைப்பு உல்லாச பிரயாணிகளை கவர்ந்ததோடு மட்டுமல்லாது மூக்கில் விரல் வைக்கும் அளவுக்கு வியந்து பார்க்கின்ற அளவுக்கு ஏழாம் நூற்றாண்டிலே இப்படி ஒரு கட்டிடம் கட்டப்பட்டதா என்று சிந்திக்கின்ற அளவுக்கு வரலாறு ஒவ்வொன்றும் பேசிக்கொண்டிருக்கிறது.